அதாவது இருப்பவர்கள் கொடுப்பாங்க அப்படின்றத விட இல்லாதவங்களுக்கு கொடுக்கும் மனமுண்டு அப்படின்றத வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த பணம் சம்பாதிக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து பெரும்பாலும் நிறைய பேருக்கு உதவியை செய்ய மாட்டாங்க. அவ்வளவு சம்பாதிக்கிறோமே, கொஞ்சம் பேரை வந்து வாழ வைப்போம் அப்படின்றது வந்து எவனுக்குமே தெரியாது. நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மை சுற்றியுள்ளவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு எவனுக்குமே நினைக்க மாட்டாங்க. அவங்களுடைய குடும்பம், அவர்களுடைய உறவினர்களை தவிர வேறு எல்லாருக்குமே வந்து உதவி செய்யணுன்ற எண்ணங்கள் இருக்காது. ஆனால் இந்த ஏழை அப்படின்றவன் வந்து அப்படிப்பட்டவன் இருக்க மாட்டான். எல்லாருக்குமே வந்து அந்த ஏழை அவனுக்கு தான் தெரியும். இருக்கிறவனுக்கு வந்து அந்த வலிகளும் வேதனைகளும் தெரியாது. ஆனால் இல்லாதவனுக்கு, நம்மளுக்கு இல்லாத நிலைமை தானே அவனுக்கு இருக்குது அப்படின்ட்டு பார்க்கும்போது அவன்கிட்ட இருக்க சிறு காசுகளை வச்சு மற்றவனுக்கு உதவி செய்கிறான் அவன் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பார்க்குறோமே, நிறையா வீடியோக்களில் பார்க்குறோம். உதாரணத்துக்கு நம்ம கேபிஒய் பாலாவே எடுத்துக்கலாம். கேபிஒய் பாலா நல்ல ஒரு மனிதர், நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்காரு. அவர்கிட்ட வந்து அந்தளவுக்கு பணம் இல்லை. அவர் வந்து என்ன சொல்கிறாப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கிட்ட வந்து அந்தளவுக்கு பணம் இல்லை, இன்றைக்கி வந்து நான் ரொம்ப வேலை பார்க்குறேன், அதிகமாக வேலை பார்க்குறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எனக்காக இல்லை, உதவி செய்கிறதுக்கு காசு பத்தலை, அதனால் நான் நிறைய பேருக்கு வந்து உதவி செய்யணும், அதனால் இன்றைக்கி நான் நிறையா ஒர்க்கை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. ஆனால் பணக்காரன் இதை எடுத்து ஒரு நியூஸ் சேனலில் போடுறாங்க, அவ்வளோதான். ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரி நம்மளும் சில பேருக்கு உதவி பண்ணுவோம் அப்படின்ற எண்ணங்கள்லாம் இருக்காது. அவனை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நியூஸ். ஆனால் இங்கே உழைப்பு அதை வச்சு நம்ம முன்னேறுறோம். ஆனால் இந்த உழைப்பை வச்சு நம்மளால் எத்தனை பேர் முன்னேறி இருக்கலாம், நம்மளால் எத்தனை பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், நம்மளால் எத்தனை பேர் நம்மளை மாதிரியே இன்றைக்கி சம்பாதிச்சு உயர்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்றது தான் இங்கே வாழ்க்கையில் நம்ம முக்கியமாக பார்க்கப்படணும். நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதாது, அதை மற்றவங்களுக்கும் வந்து கொடுத்து உதவணும் அப்படின்ற மனம் வந்து யாருக்குமே இல்லை. இன்றைக்கி வந்து ஏழை அப்படின்றவன் வந்து ஒருத்தனை வந்து உதவி பண்ணணும் அப்படின்றது வந்து எவனுக்குமே பிடிக்க மாட்டேங்குது. ஒருத்தன் உதவி செஞ்சான் அப்படின்னா அந்த குடும்பத்திலேருந்து அவனை வந்து ஒதுக்கிடுறாங்க. நீ நிறையா உதவி பண்ணுற, நிறையா இருக்குது, ஏன் அப்படி சம்பாதிக்கிற, சம்பாரித்து காசை பூரா செலவு பண்ணுற அப்படின்ட்டு ஒதுக்கிடுறாங்களாம். குடும்பத்தை விட்டு நீ குடும்பத்தில் வாழவே தகுதியில்லை, கிளம்பிரு, தனியாக போயிரு அப்படிங்கிறாங்க அப்படின்னு நிறையா நியூஸ். ஆனால் ஷோலே வந்து நிறையா அந்த மாதிரி வீடியோக்கள்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். உதவி செய்யவும் மாட்டேங்கிறாங்க, உதவி பண்ணுறதும் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது குடும்பத்துக்கு. அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து தனியாக நின்று சில பேருக்கு உதவி செஞ்சாலும் அது பெருமைக்குரிய விஷயமாக தான் இருக்கும். உதவி செய்கிற எண்ணம் இருந்தாலும் சிறியவர் பெரியவர் இல்லாமல் எல்லோரும் வந்து உதவி செய்யணும் அப்படின்றது தான் இங்கே வந்து பார்க்கணும். இப்போ வந்து உதவின்றது வந்து பெரும்பாலும் ஒரு பொறாமையாக பார்க்கப்படுது. அடுத்தவனுக்கு ஏன் நீ இதெல்லாம் செய்கிற, உன் வாழ்க்கையை பார்த்துட்டு நீ இரு அப்படின்னு தான் எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாதுங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த இது வந்து இதை பார்த்துட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் திருந்தி மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சாலும் அது பரவாயில்ல. ஆனால் அதை வந்து நம்ம வெறும் வீடியோவாக மட்டும் வந்து பார்க்கக்கூடாது. அடுத்தவர்களின் கஷ்டத்தை உணர்த்தக்கூடிய ஒரு பதிவாக தான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து போய் சேரணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் நான் வந்து இந்த வீடியோவெலாம் நான் வந்து உங்களுக்கு பதிவிட்டு வந்துகிட்ருக்கோம் அப்படின்னு வந்து நான் சொல்லிக்கிறேன்.